أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا بني إنها إن تك مثقال حبة من خردل فتكن فتكن في صخرة أو في السماوات أو في الأرض يأت بها الله إن الله لطيف خبير. يا بني أقم الصلاة وأمر بالمعروف وانه عن المنكر واصبر على ما أصابك إن ذلك من عزم الأمور. ولا تصعر خدك للناس ولا تمش في الأرض مرحا إن الله لا يحب كل مختال فخور. واقصد في مشيك واغضض من صوتك إن أنكر الأصوات لصوت الحمير. صدق الله العظيم. அளவிலா கருணையும் இணையிலா கிருபையும் உடைய Allah வின் திருப்பெயரால். மேலும் Luqman கூறினார், என் அருமை மகனே, ஏதேனும் ஒரு பொருள் கடுகளவு இருந்தாலும் சரி, மேலும் அது ஏதேனும் ஒரு பாதையில் அல்லது வானங்களில் அல்லது பூமியில் எங்கு மறைந்திருப்பினும் சரி, Allah அதனை வெளிப்படுத்துவான். அவன் நுண்மையானவனும் எல்லாம் தெரிந்தவனுமாவான். என் அருமை மகனே, தொழுகையை நிலைநாட்டு, மேலும் நன்மை புரியும்படி ஏவு, தீமையை தடு, மேலும் எந்த துன்பம் உனக்கு நேர்ந்தாலும் அதனை பொறுத்துக்கொள். நிச்சயம் இவையெல்லாம் மிகவும் வலியுறுத்தப்பட்டுள்ள விஷயங்களாகும். மேலும் மக்களை விட்டு முகத்தை திரும்பியவாறு பேசாதே, பூமியில் செருக்காய் நடக்காதே. அகந்தையும் ஆணவம் கொண்ட எதையும் அகந்தையும் ஆணவமும் கொண்ட எவனையும் Allah நேசிப்பதில்லை. உனது நடையில் மிதமான நிலையை மேற்கொள், உன்னுடைய குரலை சற்று தாழ்த்திக்கொள். திண்ணமாக அனைத்து குரல்களிலும் மிகவும் அருவருப்பானது கழுதைகளின் குரலாகும். எல்லா புகழும் Allah சுப்ஹானஹு வ தஆலா ஒருவனுக்கே. Allah வுடைய சலாத்தும் சலாமும் அன்பும் அருளும் Allah வுடைய இறுதி தூதர் நபிகள் பெருமானார் முகமது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவருடைய குடும்பத்தினர்கள், சத்திய நபித்தோழர்கள் மற்றும் உங்கள் அனைவர் மீதும் என்றென்றும் நிலவட்டமாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பிற்கினிய சோழர்களே, உங்களுக்கு முன்னால் அல் குர்ஆனுடைய முப்பத்தி ஓராவது அத்தியாயம் சூரா லுக்மானுடைய பதினாறு முதல் பத்தொன்பது வரையில் வசனங்கள் ஓதி காண்பிக்கின்றன. நேற்றைய உரையை தொடர்ச்சியாக Luqman அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன்னுடைய மகனுக்கு சொன்ன அறிவுரைகளை Allah சுப்ஹானஹு வ தஆலா இங்கே பட்டியலிடுகிறார். நேற்றைய உரையிலே இறைவனுக்கு இணை வைக்காதே என்று சொன்னார். அந்த இணை வைப்பது மிகப்பெரிய அக்கிரம செயல் என்று சொல்லிக் கொடுத்தார். அதற்கு பிறகு Allah சுப்ஹானஹு வ தஆலா பெற்றோருக்கு நலனா நலன் பேண வேண்டும், நல்ல முறையிலே நடந்து கொள்ள வேண்டும், இறைவனுக்கு நன்றி செலுத்த வேண்டும், பெற்றோருக்கும் நன்றி செலுத்த வேண்டும் என்ற விஷயங்கள் எல்லாம் கடந்த உரையிலே பார்த்தோம். இந்த விஷயத்திலே ஷிர்கிற்கு அடுத்தபடியாக ஷிர்கை அதை பற்றி சரியான ஒரு பிக்சரை, அதை பற்றி சரியான புரிதலை தன்னுடைய மகனுக்கு ஏற்படுத்திய பிறகு இறைவனுடைய அந்த வல்லமையை பறைசாற்றக்கூடிய விஷயத்தை சொல்கிறார். யா புனைய இன்னஹா இன் தக்கு மிஸ்கால ஹப்பத்தின் மின் ஹரதரின் ஃபதகுன் ஃபி சஹரத்தின் அவ் ஃபி சமாவாத்தி அவ் ஃபில் அர்தி யஅதி பிஹி Allah இன்னல்லாஹ லத்தீஃபுன் கபீர். என் அருமை மகனே, ஏதேனும் ஒரு பொருள் கடுகளவு இருந்தாலும் சரி, மேலும் ஏதேனும் ஒரு பாறையில் அல்லது வானங்களில் அல்லது பூமியில் எங்கு மறைந்திருப்பினும் சரி, Allah அதை வெளிப்படுத்துவான். அவன் உண்மையானவனும் எல்லாம் தெரிந்தவனுமாவான். ஸோ Allah வுடைய பார்வையிலே எதுவுமே மறைந்ததன்று. Allah வுடைய பார்வையிலே எதுவுமே மறைந்தது. அது எவ்வளவு சிறியதாக இருந்தாலும் சரி, உங்கள் கண்களுக்கு புலப்படாவிட்டாலும் சரி, Allah சுப்ஹானஹு வ தஆலா நீங்கள் பூமியில் இருந்தாலும் சரி, வானத்தில் இருந்தாலும் சரி, நீங்கள் சேட்டலைட்டில் போனாலும் சரி, இல்லையா ஃப்ளைட்டில் இருந்தாலும் சரி, ஷிப்பில் இருந்தாலும் சரி, கடலின் ஆழத்துக்குள்ளே இருந்தாலும் சரி, பூட்டிய அறைக்குள்ளே இருந்தாலும் சரி, மனிதர்களின் கண்களில் இருந்து வேண்டுமானாலும் நீங்கள் தப்பித்துக் கொள்ளலாம், மனிதர்களின் பார்வையில் இருந்து வேண்டுமானாலும் தப்பித்துக் கொள்ளலாம், படைப்புகளின் பார்வையில் இருந்து வேணாலும் நீங்கள் தப்பித்துக் கொள்ளலாம். ஆனால் உங்கள் படைத்தனுடைய கண்காணிப்பது நீங்கள் தப்பிவிட முடியாது. ஆனால் Allah சொல்றான், ஃபமையா அமல் மிஸ்கால தரத்தர் ஹைரையரா ஒமையா அமல் மிஸ்கால தரத்தர் ஷரையரா. அவர்கள் அனுமளவேனும் நன்மை செய்திருந்தாலும் அதனுடைய பலனையும் கண்டுகொள்வார்கள், அதனுடைய தீமை அனுமளவேனும் தீமை செய்தாலும் அதனுடைய பலனையும் அவர்கள் கண்டுகொள்வார்கள் என்று Allah சொல்கிறான். ஆக இறைவனுடைய பார்வையில் எந்த ஒரு விஷயமும் தப்ப முடியாது. நீ என்ன சொன்னா, நீங்கள் உள்ளங்களிலே மறைத்து வைத்தாலும் சரி, அதையும் Allah தஆலா அறிவான். உங்கள் பார்வைகளின் கள்ளத்தனங்களையும் இறைவன் அறிவான், பார்வையுடைய கள்ளத்தனங்களையும் அறிவான். ஆக நம்ம வந்து சாதாரணமாக நம்ம யாரை வச்சு ஜட்ஜு பண்ணோம்னா, மனிதனுடைய வெளிப்புற தோற்றத்தை வைத்தும் வெளிப்புற அடையாளங்களை வைத்து தான் நம்ம என்ன செய்வோம், நம்ம ஒரு மனிதனை கணிக்க முடியும். இது யார் எப்படிப்பட்டவங்க, நல்லவனா கெட்டவனா, அல்லவனுடைய நடவடிக்கை நடைமுறை பாவனை வச்சு தான் சொல்ல முடியும். ஆனால் இறைவனுடைய பார்வை என்பது வேறு. Allah நபிகள் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இன்னல்லாஹ லா யன்துரு இலா சுவரிக்கும் வ அம்வாலிக்கும். திண்ணமாக Allah உங்களுடைய உருவங்களையோ உங்களுடைய செல்வங்களையோ பார்ப்பதில்லை. வலாக்கின் யன்துரு இலா குலூபிக்கும் வ அமாலிக்கும். திண்ணமாக Allah உங்களுடைய உள்ளங்களையும் உங்களுடைய செயல்களையும் தான் பார்க்குறான். ஆக உள்ளத்தில் நீ என்னதான் பெரிய செயல், மக்களுக்கு மத்தியில் ஒரு பெரிய அறிஞர், பெரிய கொடையாளி, பெரிய நல்லவர் அப்படின்னு சொல்ல இருந்தால் கூட உள்ளத்தில் என்ன மறைச்சு வச்சிருக்கான், எந்த நோக்கத்திற்காக ஒரு விஷயத்தை செய்கிறான்ற விஷயம் யாருக்கு தெரியும்? Allah வுக்கு மட்டும்தான் தெரியும். ஆக இந்த அடிப்படையிலே நாம் என்ன செய்யணும்? இறைவனுக்கு வாய்மையானவர்களாக, இஹ்லாசுடையவர்களாக, Allah என்னை கண்காணித்துக் கொண்டிருக்கின்ற உணர்வோடு நான் இந்த உலகத்தில் யாரை வேண்டுமானால் ஏமாற்றி விடலாம், ஆனால் என்னை படைத்து பரிபாலிக்கக்கூடிய அந்த இறைவனை என்ன செய்ய முடியாது, ஏமாற்ற. கல்லுக்குள்ளே இருக்கக்கூடிய தேரையாக இருக்கட்டும், அல்லது பூமியினுடைய ஆழத்தில் இருக்கக்கூடிய பல்வேறு புழு பூச்சிகளாக இருக்கட்டும், எல்லாம் யாருடைய பார்வைக்கு உட்பட்டது? Allah வுடைய பார்வைக்கு உட்பட்டது. Allah வுடைய பார்வையிலிருந்து யாரும் தப்பிவிட முடியாது. அதனால் மிஸ்கால ஹப்பான்னு சொன்னான், கடுகளவுன்னு சொன்னான். இன்னொரு இதை மிஸ்கால ஜர்ரான்னு சொன்னான். ஜர்ரான அணுவளவு. அப்போ ஒரு விதையாக இருக்கட்டும் அல்லது ஒரு அணுவாக இருக்கட்டும், எல்லாம் இறைவனுடைய பார்வையிலிருந்து செய்ய முடியாது, அது தப்பிவிட முடியாது. அது எங்கிருந்தாலும் தெரியும், இந்த பிரபஞ்சத்தில் அது எங்கிருந்தாலும் தெரியும்.
அது காற்றிலே மிதந்து கொண்டிருக்கக்கூடிய அணுக்களாக இருக்கட்டும், அது வந்து பாக்டீரியாக்களாக இருக்கட்டும், வைரஸ்களாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் சரி, Allah சுப்ஹானஹு வ தஆலா இன்னல்லாஹ் லத்தீஃபுன் ஹபீர், அவர் நுண்மையானவனாக எல்லாவற்றையும் அறிந்தவனாக இருக்கிறார். அப்போ இந்த உணர்வு ஏற்கனவே வந்து நம்ம சொன்னோம், இறைவனுக்கு இணை வைக்கக்கூடாது. இப்போ Allah வுடைய வல்லமை எந்த அளவுனா, Allah வை இப்போ நேரத்தையே கூட பார்த்தோம், Allah வுடைய சிஃபத்துகளில் முக்கியமான விஷயம், இறைவன் எல்லாவற்றையும் பார்த்து கொண்டு எல்லாவற்றையும் அறிபவனாக இருக்கிறான். அப்போ இறைவனுடைய தார்பை பார்வையிலிருந்து நீ தப்பிவிட முடியாது. எனவே என்ன செய்யணும்? நீ யா புனைய அக்கிமிஸ்ஸலா, தொழுகையை நிலைநாட்டு. அதை பற்றி நம்ம டீட்டெயிலாக இருக்கணும் பார்த்துருக்கோம். தொழுகையோட ஆரம்ப வகுத்தில் இமாம் ஜமாத்தோடு இல்லையா, இறைவன் பார்த்து கொண்டிருக்க என்ற உணர்வோடு, அல்லது நான் இறைவனுக்கு முன்னால் தொழுகிறேன் என்ற உணர்வோடு, Allah என்னை பார்த்து கொண்டிருக்கின்ற உணர்வோடு என்ன செய்யணும்? அந்த குசுவோடு, பேணுதலோடு, உள்ளட்சத்தோடு நாம் தொழ வேண்டும். இது அடுத்ததாக வாமுர்பில் மஅரூஃபி வன்ஹ அனில் முன்கர், நீ நன்மையை ஏவு, தீமையை தடு. ஒரு இறை நம்பிக்கைக்கான அடிப்படையான கடமை. தன்னுடைய மகனுக்கு எப்படி ஒரு தந்தை உபதேசம் செய்கிறான் என்பதை பாருங்கள். நீ மட்டும் நல்லவனாக இருந்தால் போதாது, என்ன செய்யணும்? மற்றவர்களையும் நல்லவை புரியும்படி ஏவ வேண்டும். நீ மட்டும் தீமையிலிருந்து தடுத்திருந்தால் போதாது, தவிர்த்திருந்தால் போதாது, மற்றவர்களை தீமைகள் செய்யாமல் இருப்பதற்கு அவர்களை நீ ஏவ வேண்டும், தீமையை தடுக்க வேண்டும். அப்படி நேரம் போது இந்த வேலை செஞ்சால் அது என்ன செய்வது? சாதாரண வாக்கியம் இல்லை, சாதாரண வேலை இல்லை. இது உங்களுக்கு எதிர்ப்புகள் வரும், பிரச்சனைகள் வரும். நீ ஒரு தீமையை தடுக்கும் பொழுது அந்த தீமையிலே யார் உழன்று கொண்டிருக்கிறார்களோ அவங்களுக்கு என்ன செய்வாங்க? உங்களுக்கு எதிராக தொல்லை தொல்லைகளை தருவார்கள், துன்பங்களை தருவார்கள். நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் வந்து ஏன் அந்த மக்களை எதிர்த்தாங்க? நன்மை அவங்க மட்டும் செஞ்சுட்டு தான் எதிர்க்க மாட்டாங்க. ஏன்னா ரசூலுல்லாஹ் வந்து நன்மை செஞ்சுட்டு இருக்கும்போது பாராட்டினாங்க. அவர் வந்து அல்லமீன் சாதிக்குன்னு சொன்னாங்க இல்லையா? அவர் இது வாய்மையாளர், உண்மையாளர், அவர் வந்து நம்பிக்கைக்குரியவர். ஆனால் எப்பொழுது இந்த பணியை செய்தார்களோ, அம்ர் பில் மஅரூஃப் நஹி அனில் முன்கர் பணியை செஞ்சாங்களோ அப்போ தான் எதிர்ப்பு வருது. நீ இறைவனுக்கு மட்டும்தான் கீழ்ப்படிய வேண்டும், மற்றவங்களுக்கு கீழ்ப்படியக்கூடாதுன்னு சொல்லும் பொழுது ஆட்டோமேட்டிக்காக எங்கே நம்முடைய அந்த நாட்டாண்மைக்கு, நம்முடைய அதிகாரத்துக்கு வேட்டு வைக்கிறாரே, நம்முடைய தலைமைத்துவத்துக்கு ஒரு குழிபறிக்கிறாரே அப்படின்ற கோபம். இது என்னுடைய அந்த ரவுடிசம், என்னுடைய அந்த நாட்டாண்மை, என்னுடைய தலைமைத்துவம் எல்லாம் பறி போயிடுது. இறைவனுக்கு மட்டும்தான் கீழ்ப்படிந்தவன்னா என்ன, நம்ம யாரும் என்ன செய்ய முடியாது, சாதாரணமாக வ- வறியவர்களை எளியவர்களை அடக்கி ஒடுக்க முடியாது என்ற அந்த கோபம். ஆக, தீமைகளை தடுக்கும் பொழுது, நன்மைகளை ஏவும் பொழுது என்ன இருக்கும்? உங்களுக்கு துன்பங்கள் வரும். அதை நீங்கள் பொறுத்து கொள்ள வேண்டும். அந்த சபருக்கு வந்து நம்ம ஏற்கனவே பல மீனிங்கை பார்த்தோம். இங்கே இறைவன் என்ன செய்கிறான்? அப்படிப்பட்ட துன்ப, இது சாதாரணமான படி அல்ல, அந்த துன்பத்தை நீங்கள் பொறுத்து கொள்ள வேண்டும். இவையெல்லாம் மிக வலியுறுத்தப்பட்ட விஷயங்கள்னு சொல்றார். இன்ன தாலிக்கு மின் அஸ்மைல் உமூர், இது வந்து என்னது? ஒரு வீரச் செயல் சொல்றார். பொறுமையோடு இருப்பது என்பது கோழைத்தனம் அல்ல. சாதாரண சொல்லுவாங்க, பொறுமையோடு இருப்பது, துன்பங்களை சகித்துக் கொள்வது ஒரு கோழையா அப்படின்னு சொல்லுவோம். இது கோழைத்தனம் அல்ல, அது வீரம் செறிந்த செயல் சொல்றான். Allah என்ன சொல்றான்னா மின் அஸ்மில் உமூர் சொல்றான், அது வீரம் செறிந்த செயல். அடுத்து Allah சொல்றான், வலா துசைர் ஹத்தக்கலின் நாசி, Allah என்ன சொல்கிறான்னா, மேலும் மக்களை விட்டு முகத்தை திருப்பிவாறு பேசாது. ஒருத்தர் பேசுனா eye to one to one contact இருக்கணும். சாதாரண பார்க்குறோம் பிஸியில் நம்ம நம்ம மொபைல் நோண்டிக்கிட்டு என்ன செய்ய கை கொடுக்குறது இல்லையா, வேறு யார்ட்டையும் திருப்பிக்கிட்டு சலாம் சொல்கிறது. நேருக்கு நேராக பார்த்து பேச வேண்டும். அப்போ தான் வந்து உங்களுக்கும் அவருக்கும் அட்டா கை கான்டாக்ட். ஒரு ஒரு பேசுகிறீங்க என்னென்னா அவங்களோட முகம் பார்த்து பேச வேண்டும், முகத்தை திரும்பியவாறு பேசக்கூடாது. அது வந்து ஒரு மரியாதை குறைவு. வலா தம்ஷிஃபில் அர்தி மரஹா, அது மட்டுமல்ல நீங்கள் அகந்தையும் பூமியில் செருக்காய் நடக்காது. அப்போனா வேகமாக நடக்கூடாதா? வேக போகலாம், மெதுவாக மிதமாக நடக்குதுன்னா வேகமாக போகலாம். தேவையான விஷயம் வேணும். சில விஷயங்களை வந்து போய் தான் ஆகணும், ஓட ஓடணும்னா ஓடி தான் ஆகணும். ஆனால் பூமியில் வந்து ஒரு ஆணவத்தோடு அகங்காரத்தோடு நீங்கள் என்ன செய்யக்கூடாது, நீங்கள் நடக்கக்கூடாது என்பதைத்தான் இங்கே இறைவன் சொல்லி காட்டியிருக்கிறான். அன்பிற்கினியவர்களே, இந்த இங்கே இன்னொரு இடத்துல எல்லாம் சொல்கிறான், வலா தம்ஷி பில்லர்தி மரஹா, பூ மேலும் பூமியில் செருக்காக நடக்காதீர்கள். இன்னக்க லன் தஹரிக்கல்லார்த வலன் துபுலகு வல வலன் தபுலுகல் ஜிபால தூளா, ஏனெனில் உம்மால் பூமியை பிளந்து விட முடியாது, மலை அளவுக்கு உயர்ந்து விட முடியாது. எப்போ அது ஆணவத்தினுடைய வெளிப்பாடு, அதிகாரத்துடைய வெளிப்பாடு. என்னை தட்டி கேட்பதுக்கு யாரும் இல்லை எனக்கு அப்படின்ற மாதிரி பூமி அதில் நடந்து வராங்க பார்த்தீங்களா? அதுதான் இங்கே வந்து Allah வந்து என்ன செய்கிறான், இங்கே வந்து அந்த Luqman அலி இஸ்லாமுடைய தன் மகனுக்கு சொன்ன அறிவுரைகள் மூலமாக சொல்கிறான். நீங்கள் என்ன செய்யுங்க, பூமி அதிர்படி நடக்காதீர்கள். இன்னல்லாஹ லா யுஹிப்பு குல்ல முக்தாலுன் ஃபகூரா, Allah ஆணவம் கொண்ட எவனையும் அகந்தை கொண்ட எவனையும் Allah நேசிப்பதில்லை. அப்போ இங்கே வந்து ரெண்டு விஷயங்கள் சொல்லுவோம். ஒன்று முக்தால்னா ஃபகூர். முக்தால்னா என்ன? தன்னை உயர்வாக கருதுகிறது, தான் தான் பெரியவன். அது செல்வத்தின் அடிப்படையிலேயோ பிறப்பின் அடிப்படையிலேயோ கோத்திரத்தின் அடிப்படையிலேயோ மொழியின் அடிப்படையிலேயோ நாட்டின் அடிப்படையிலேயோ எந்த விஷயமா இருக்கட்டும், நான் மற்றவனை விட உயர்ந்தவன் என்ற அந்த எண்ணம் அவன் தான், அதுதான் அவனுக்கு ஆணவத்தையும் அகந்தையும் கொண்டு வருகிறது இல்லையா? அப்போ மற்றவனா எனக்கு கீழே அரபிகள்கிட்ட தெரிஞ்சு அரபி தான் உயர்ந்தவங்க, குறைஷிகள் தான் உயர்ந்தவங்க, மற்றவங்க அஜமி. அஜமின்னு என்ன? ஊமைன்னு அர்த்தம் இல்லையா? வெள்ளையன் கருப்பன்ற பாகுபாடு இருந்தது, அரபி அரபி எல்லாம் பாகுபாடு இருந்தது. அதனால தான் ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, நான் இந்த நாடு எந்த அளவுக்கு புனிதமானது அதே போல் இந்த அகந்தையும் ஆணவத்தையும் தன்னை காலில் போட்டு மிதிக்கிறேன்னு சொன்னாங்க. ஒரு அரபி அரபை இல்லாதவனை விட, ஒரு வெள்ளையன் கருப்பனை விட, ஒரு கருப்பன் வெள்ளையனை விட எந்த விதத்தில் உயர்ந்தவன் அல்ல, தாழ்ந்தவன் அல்ல. மாறாக யாரிடத்தில் இறையச்சம் இருக்கிறதோ அவர்தான் உங்களிலே சிறந்தவர், இறைவனிடத்திலே சிறந்தவர் என்பதாக நபிகள் பெருமானார் சொன்னாங்க. அடுத்து வந்து ஃபஹூர் என்றால் அதாவது என்னென்னா தன்னைத்தானே வெளியே, அதாவது ஷோ ஆஃப், மற்றவங்களுக்கு காட்டிக்கிறது, தன்னை உயர்ந்தவன் என்பதாக காட்டிக்கொள்வது. ரெண்டுக்கும் ஒரே மாதிரி முக்தால் இருக்குது, ஃபகூர் இருக்குது. இன்னொரு இடத்துல இறைவன் சொன்னான், யார் வந்து இந்த பாபுதுல்லா வலாத்து ஷிக் பீஷி அந்த வயசனத்தில் இருப்பாங்க, நீங்கள் யார்கிட்டையெல்லாம் நல்ல முறையாக நடந்துக்கணும், இது பெற்றோர் இடத்துல, உறவினர் இடத்துல, ஏழை இடத்துல, அனாதை இடத்துல, வறியோர் இடத்துல, இந்த குணமெல்லாம் யார் இல்லையோ அவங்ககிட்ட அவங்களுக்கு இந்த முத்தா முஹ்தால் ஃபக்கூர் வார்த்தை சொல்கிறான். அவர்கள் யார்? அவர்கள் வந்து ஆணவம் கொண்டவர்கள், அவர் வந்து அகந்தை கொண்டவர்கள். இவர்கள் என்ன செய்யறதில்லை, இறைவன் நேசிப்பதில்லை. அப்போ இந்த பண்பு ஒரு இறை நம்பிக்கை இடத்துல இருக்கக்கூடாது, சாதாரண மனுஷன்ட்டே இருக்கக்கூடாது. அகந்தையும் ஆணவமும் தான் என்ற அகங்காரமும் யார்கிட்ட இருக்கக்கூடாது, ஒரு இறை நம்பிக்கை இடத்துல இருக்கக்கூடாது. அப்படிப்பட்டவர்களை இறைவன் நேசிப்பதில்லை. அடுத்ததாக இறைவன் சொல்கிறான், வக்ஸிது ஃபி மஷீக்க வகுது ஃபி சௌத்திக்க, மேலும் உன்னுடைய நடையில் மிதமான நிலையை மேற்கொள், உனது குரலை சற்று தாழ்த்திக்கொள் சொல்லிட்டு, இன்ன அன்கரல் அஸ்வாதி ல சவுத்துல் ஹமீர், திண்ணமாக குரல்களிலே மிகவும் அருவருப்பானது கழுதைகளின் குரலாகும். அப்போ நடையில் கூட என்ன இருக்கணும், ஒரு மீடியமாக இருக்கணும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி இருப்பாங்கன்னா, மேட்டிலிருந்து பள்ளத்தை நோக்கி ஓடுவதைப் போல ஒரு வேகமான நடை இருக்கும். அதுக்கு அதுக்காக ஜோஞ்சா மாதிரி நடக்கக்கூடாது. அதுக்காக என்ன செய்யக்கூடாது, இப்போ பலவீனமாக நடக்கக்கூடாது. அப்படி யாரோ நடந்தவங்களை வந்து என்ன செஞ்சுருக்காங்கன்னா, உமர் இப்னு கத்தாப் பார்க்குறாங்க, இப்படி இருந்தால் நான் அநியாயக்காரன் அப்படி மார்க்கத்தை அடித்து வீழ்த்திடுவாங்க பார்க்குறாங்க. நெஞ்சை நிமித்திட்டு நடக்கக்கூடாது, நெஞ்சை நிமித்தி கொண்டு நீங்கள் நடத்தக்கூடாது. ஒருவர் வந்து அப்படி நடந்து போகும்போது உமர் சொன்னாங்க, islam என்பது நோய் பிடித்த ஒன்றல்ல அப்படின்னு. ஒரு முறை வந்து ஒருத்தர் ரொம்ப பலவீனமாக நடந்து போகக்கூடியது ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா பார்க்குறாங்க. அப்போ இந்த மனுஷனுக்கு என்னாச்சு கேட்குறாங்க. இல்லை, அவர் பெரிய காரி, அவர் வந்து இறை இவரும் வந்து ரொம்ப என்ன செய்கிறாரு, ரொம்ப ஹம்பிளான ஆள். இப்போ ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொன்னாங்க, உமர் காரிகளின் தலைவராக இருந்தார், ஆனால் அவர் நடந்து செல்லும் பொழுது வேகத்துடன் நடப்பார், பேசினார் என்றால் உறுதியோடு பேசுவார், உட்காரும் போது நன்றாக உட்காருவார். அப்போ அதில் வந்து ஒரு உறுதி, ஒரு கம்பீரம். கம்பீரம் என்பது வேறு, பகட்டு என்பது வேறு, ஆணவம் என்பது வேறு இல்லையா? கம்பீரமாக இருக்கிறது வேறு. நோ, அதனால தான் ஒரு வலிமையற்ற பலவீனமான இறை நம்பிக்கையாளனோட உடல் வலிமையுள்ள இறை நம்பிக்கையாளன இறைவன் நேசிக்கிறான்னு சொன்னாங்க. அப்போ அவங்களுடைய நடை உடை பாவனையில் ஒரு கம்பீரம் இருக்க வேண்டும், ஒரு நிதானம் இருக்கணும். ஒரு முறை ஒரு வெளியூர்லேருந்து ஒரு குலத்தை சேர்ந்தவங்க வந்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்க்க வராங்க. ஓகே, அவங்க வந்து அப்போ என்ன செய்கிறாங்க, அப்போ தான் முதன் முதலாக ரசூலா பார்க்குறாங்க. இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டவர்கள் முதன் முதலாக இறை தூதரை பார்க்க வராங்க. நீண்ட தூரம் பயணம் செஞ்சு வராங்க. அப்போ வந்து என்னென்னா, எல்லாரும் வந்த உடனே ஒரு ஆர்வம் இருக்குல்ல, வேகமாக ஓடி போய் ரசூலாட்ட வந்து மஸ்ஜித் நபவியில் பார்க்குறாங்க. ஆனால் அந்த குலத்துடைய தலைவர், அவர் பேர் அபுல் கை கைஸ் நினைக்கிறேன் இல்லையா, அவர் பேசி அவர் அவர் என்ன செய்கிறாரு, அவர் வந்து ஒட்டாங்கலையில் கட்டி போடுறாரு, தீனி போடுறாரு, உடையை மாற்றிக்கிறாரு, தன்னை சரி தன்னுடைய கலைந்து போயிருக்கக்கூடிய முடிய முடியெல்லாம் சரி பண்ணிக்கிறாரு, வச்சுட்டு கொஞ்சம் நிதானமாக வர்றாரு. அப்போ நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வரவேற்று அவரை வரவேற்கிறாங்க. சொன்னாங்க, உன்னிடத்திலே Allah விரும்பக்கூடிய இரண்டு பண்புகள் இருக்கின்றன.
கம்பீரமும் நிதானமும் சொன்னாங்க. அப்போ அப்படிப்பட்ட சூழலில் கூட என்ன செய்யணும், சும்மா அதனால தான் தொழுகைக்கு போனீங்களா வேகமாக ஓடாதீங்க, நிதானமாக போங்க. ஏன்னா Allah வோட Allah வுக்கு முன்னாடி நீங்கள் நிற்க போகிறீங்க, Allah வுடைய சன்னிதானத்துக்கு முன்னாடி நிற்க போகிறீங்க, Allah வுக்கு முன்னாடி நீங்கள் உரையாட போகிறீங்க. அப்போ நிதானமும் கம்பீரமும் எங்கே இருக்கணும்? அங்கே இருக்கணும். அந்த ஹம்பிள்னஸ் இருக்கணும். இந்த அடிப்படையில் அதனால தான் அடுத்ததாக சொல்கிறாங்க, பேசும்போது என்ன செய்யுங்க, ரொம்ப குரலை உயர்த்தி பேசுவாங்க. சிலருக்கு அதுக்காக அந்த சிலருக்கு பேச ஸ்பீச் கொடுக்குறாங்க, யாருக்கு கேட்காம, அது அப்படியே தான் இல்லை. அதாவது என்னென்னா, தன்னை சில நேரம் பார்த்தீங்கன்னா தன்னுடைய அதிகாரத்தை காட்டக்கூடிய குரல் இருக்கும் இல்லையா? சில இந்த சலாம் சொல்லக்கூடிய விதத்திலே தெரிஞ்சிடும். அஸ்ஸலாமு அலைக்கும், அஸ்ஸலாமு அலைக்கும் என்ன என்னமா நான் வந்துட்டு எல்லாரும் காமிக்கிற மாதிரி செய்கிறது. அப்போ நீங்கள் எப்படி பேசுகிறீங்க, நம்ம பேச்சிலே கண்டுபிடிச்சிருவோம். இவர் வந்து ஹம்புலாக பேசுகிறாரா, அவர் வந்து அதிகாரத்தோட பேசுகிறாரா, அல்லது பிறர் ஏளனம் செய்கிறது மாதிரி பேசுகிறாரா? ஒரே வார்த்தை தான். ஆனால் நீங்கள் எப்படி அதை பயன்படுத்துகிறீர்களோ, எப்படி நம்ம குரலையுடைய மாடுலேஷனை வச்சு நம்ம கண்டுபிடிச்சிடலாம். இது அன்பான வார்த்தை, இது யாரோ திடீர்னு க கதை வெட்டுறாங்க, எஸ் அப்படின்னு சொல்லுங்க, எஸ் கமீன் என்ன, அதாவது நம்ம அப்போ தெரிஞ்சிருக்கு என்னடா அது. அப்போ நமக்கு ஒரு மாதிரி வரும், என்னடா இப்படி இருக்காரு, ஆள் ஒரு மாதிரி இருப்பார் போலயே. ஆக குரலில் வந்து அதுக்கு வந்து ரொம்ப அதிகமாக உயர்த்தி பேசுகிறது வந்து தேவையில்லாமல். இப்போ நாலு பேர் இருக்கிறோம், அங்கே வந்து இப்போ நாற்பது வீடு தள்ளி இருக்கு பேசுகிற மாதிரி பேசக்கூடாது இல்லையா? நாலு பேருக்கு தந்தாலும் பேசணும். அதே மாதிரி கூட்டத்தில் பேசுகிறீங்கன்னா அதுக்கு தானே பேசணும். நீங்கள் வந்து என்ன இந்த அளவுக்கு நான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு முறை வந்து ஒரு போருக்கு போயிட்டு ஒரு பயணத்தில் வர்றாங்க, சஹாபாக்கள் வராங்க இல்லையா, நடந்து வர்றாங்க, வாகனங்களில் வர்றாங்க. அப்போ மேடுகளிலும் பள்ளங்களிலும் வந்து ஏறும்போது Allah அக்பர் சொல்லி என்ன செய்கிறாங்க, தக்பீர் சொல்லுவாங்க இல்லையா? அப்போ சொன்னாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நீங்கள் வந்து தக்பீரை நீங்கள் என்ன செய்யுங்க, மெதுவாக சொல்லுங்கள். உங்கள் இறைவன் ஒன்று காது கேளா கேளாதவன் அல்ல, அவன் எங்கேயோ தூரத்தில் இல்லை, உங்களோட தான் இருக்கிறான். அதனால் என்ன செய்யுங்க, இறைவனை புகழ்வது கூட, இறைவனுடைய தக்பீரை சொல்வது கூட மெதுவாக சொல்லுங்கன்னு சொன்னான். அப்போ தேவையில்லாமல் என்ன செய்யாது, சத்தத்தை உயர்த்தக்கூடாது. தன்னுடைய அதிகாரத்தை காட்டக்கூடிய விதத்தில், தன்னுடைய ஆணவத்தை காட்டக்கூடிய விதத்திலே, தன்னுடைய அந்த உயர்வை காட்டக்கூடிய விதத்திலே அது இறைவனுக்கு மிக வெறுப்பானது. Allah சொல்றான், இந்த குரல் இருக்கிறது அல்லவா, இன்ன அன்கரல் அஸ்வாத்தில் சௌத்துல் ஹமீர், அனைத்து குரல்களும் மிகவும் அருவருப்பானது, கழுதையின் குரலாகவும் சொல்றான். இதெல்லாம் வந்து பர்சனல் எட்டிக்யூட்ஸ், ஒரு தனி மனித ஒழுங்குகள். இது சமூகத்திலே தனி மனித ஒழுங்குகள் நம்மளோட போகிறதில்லை, இது சமூகத்திலே பாதிப்பை ஏற்படுத்தும். அந்த மாதிரி பண்புகளைத்தான் ஒரு Luqman அலைஹிஸ்ஸலாத்துடைய மகனுக்கு சொன்ன உபதேசங்கள் சொன்னாங்க. ஏன்னா அன்னைக்கு வந்து ஏன் இங்கே வந்து மக்காவில் இறக்கப்பட்ட அந்த வசனத்தில் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் இந்த இறை போதனைகளோடு இல்லையா, தௌஹீதை சொன்னதோடு, ஷிர்கைக்கு எதிராக பேசியதோடு நல்ல ஒழுக்கத்தை பற்றி என்ன செஞ்சாங்க, போதிச்சாங்க. நல்லொழுக்கம் மிக்கவராக உருவாக்குனாங்க. ஏனென்றால் ஒழுக்கம் இருக்கிறது அல்லவா, அதுதான் மீசானிலே மிக கனமானது. நாளை நம்முடைய நன்மை தீமையை நடக்கக்கூடிய அந்த தராசிலே மிக கனமானது. அந்த இது இறைவனுக்கு மிக பிடித்தமானது. நல்லொழுக்கம் தான் அதை அதை முழுமைப்படுத்துவதற்காக தான் இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அனுப்பப்பட்டாங்க. இன்னக்கலா அலா குலுக்கின் அதீம் அப்படி சொல்லி Allah தஆலா சொல்றான். ஆக நற்பண்புகளையும் சேர்த்தே என்ன செஞ்சாங்க வந்தாங்க. அதன் மூலமாகத்தான் சஹாபாக்களை ஒரு நற்பண்பின் நாயகர்களாக உருவாக்கினாங்க. அதற்கான சொன்னால் இது வந்து இந்த முகமதை மட்டும் சொல்லலப்பா, இதுக்கு முன்னாடி நீங்கள் அறிந்திருக்கக்கூடிய லுக்மானும் தன்னுடைய மகனுக்கு சொன்ன அறிவுரைகளிலே அந்த ஒழுக்க பண்புகளை சொல்லியிருக்கிறான்னு சொல்லி இங்கே Allah சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு ஞாபகப்படுத்தி காட்டுகிறான். ஆக ஒன்று, இங்கே இறைவனுடைய வல்லமையை புரிந்து கொள்ள வேண்டும். அவன் நீ நீ உங்களுடைய செயல்கள் எவ்வளவு சிறிதாக இருந்தாலும் சரி, மறைத்து செய்தாலும் சரி, எல்லாம் Allah வுடைய பார்வையில் தப்பிவிட முடியாது. அடுத்ததாக தொழுகை நிலைநாட்ட வேண்டும், நன்மையை ஏவ வேண்டும், தீமையை தடுக்க வேண்டும், பொறுத்து பொறுமையோடு இருக்க வேண்டும். அதே சமயத்திலே மக்களை விட்டு முகம் திருப்பி பேசக்கூடாது, செருக்காக நடக்கக்கூடாது, ஆனால் அகந்தையும் ஆணவம் இருக்கக்கூடாது நடக்கக்கூடாது. உடையிலே மிதமான நடையை நடையிலே மிதமான நிலையை மேற்கொள்ள வேண்டும். உரலை மாடுலேஷன், அதாவது தாழ்த்தி பேச வேண்டும். இப்படிப்பட்ட பண்புகளை நாமும் பின்பற்றி நம்முடைய குடும்பத்தினையும் அதன்படி ஒழுகுவதற்கு Allah சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவருக்கும் அருள்புரிவானாக. ரப்பனா தகப்பல் மின்னா இன்னக அன்த ஸமீஉல் அலீம் வ துப் அலைனா இன்னக அன்த தவ்வாபுர் ரஹீம். வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.